அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கார்த்திகாஸ்ரீ.
என் பெயர் உதயகாவ்யா.
வகுப்பு ஐந்து,
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி,
Cheranmahadevi,
திருநெல்வேலி மாவட்டம்.
இன்றைய முக்கிய செய்திகள். மாநிலங்களவையிலும் நிறைவேறியது வக்பு மசோதா. ஜனாதிபதிக்கு அனுப்பி வைப்பு. ஒப்புதல் அளித்ததும் நடைமுறைக்கு வருகிறது. தென் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான தென்காசி காசி விஸ்வநாதர் விஸ்வநாதர் கோயில் மகா கும்பாபிஷேகம் வரும் ஏழாம் தேதி நடக்கிறது. இதற்காக பல்வேறு சீரமைப்பு பணிகள் நடந்த நிலையில் அந்தி சாயும் வேளையில் கோயில் வளாகம் மின்னொளியில் ஜொலிக்கிறது.
மாரடைப்பு ஏற்பட்ட நிலையிலும் அறுபத்தி இரண்டு பயணிகளை காப்பாற்றி உயிர் துறந்த அரசு பஸ் டிரைவர். ஏர்வாடியில் நிகழ்ச்சி சம்பவம்.
நெகிழ்ச்சி சம்பவம்.
நெகிழ்ச்சி சம்பவம்.
நீட் தேர்வு முறையை அகற்ற சட்ட நட நடவடிக்கை மேற்கொள்ள ஏப்ரல் ஒன்பதில் அனைத்துக் கட்சி கூட்டம் பேரவையில் முதல்வர் அனைத்துக் கட்சி கூட்டம் பேரவையில் முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு.
தூத்துக்குடி துறைமுகம் நடப்பு நிதியாண்டில் மொத்த வருவாய் லாபம் ஈட்டுவதில் புதிய சாதனை. நடைபெற்று வரும் திட்டப்பணிகள்.
பிம்ஸ்டெக் நாடுகளிலும் இந்தியாவின் யு பி ஐ. பிம்ஸ்டெக் மாநாட்டில் கலந்து கொண்ட நேபாள பிரதமர் கட்கா பிரசாத் ஒலி, இந்திய பிரதமர் மோடி, வங்கதேச அரசு தலைமை ஆலோசகர் முகமது யூனி யூனுஸ், தாய்லாந்து பிரதமர் ஷினவத்ரா, பூடான் பிரதமர் தாஷோ ஷெரிங் டோப்கே, மியன்மர் மியான்மர் ராணுவ தலைவர் ஜ ஜெனரல் ஜெனரல் ஆங்க ஹலைங், இலங் இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூர்யா.
நெல்லை மாவட்டத்தில் மிதமான மழை. சேர்வலாறு அணையின் நீர் நீர்மட்டம் ஒரு அடி உயர்வு.
நீர்மட்டம் நீர்மட்டம் ஒரு அடி உயர்வு.
நீர்மட்டம் ஒரு அடி உயர்வு. மூலங்கரை பட்டியில்
மூலக்கரை மூலக்கரை.
மூலக்கரைப்பட்டியில் எட்டு செமீ பதிவு. நன்றி.
நன்றி.